Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, நிறைய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் பார்த்துருக்கோம். அதில் வெற்றி அப்படின்றது ஒரு அளவில் தான் இருக்குது, தோல்வி அப்படின்றது பெரிய அளவில் இருக்குது, இன்பம் அப்படின்றது சிறிய அளவுலையும், துன்பம் அப்படின்றது பெரிய அளவுலையும், அவமானம் அப்படின்றது பெரிய அளவுலையும், வெகுமானம் அப்படின்றது ரொம்ப சிறிய அளவுலையும் தான் இருக்குது. ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையும் தொடர்ந்து துன்பத்தை மட்டும்தான் தாங்கிக்கிட்டே இருக்குது. எத்தனை எத்தனை மனுஷங்களோ கடவுளை நோக்கி போகிறாங்க. கடவுளுக்காக எத்தனை விதமான பூஜை முறைகள் இருக்கோ, சேவைகள் இருக்கோ, அத்தனையும் செய்கிறாங்க. ஆனால் இதில் இருந்து அவங்க மீண்டு வருவதற்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு எங்கள் பிரச்சனைகள் பெரிய அளவில் வெடிக்குது. பத்து நாள் நல்லா இருந்தால் பத்து மாதம் நல்லா இருக்க மாட்டேன்றோம். அந்த அளவுக்கு மனசு உடஞ்சி போயிடுச்சு. இதன் மூலமாக எப்படி நாம் நிரந்தரமாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு ஆடியோ. தொடர்ந்து அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சாய்பாபாவோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக இருக்குது. அதனால் வரக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் நான் பேசக்கூடிய பேச்சுக்களும் சாயப்பா மூலமாக உங்களுக்கு கிடைக்குது அப்படின்றது தான் உண்மை. இதை எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க மனசில் இந்த கருத்துக்களை ஒரு விதை மாதிரி பதிய வச்சு செடி வளர்கிற மாதிரி அதை மெயின்டைன் பண்ணி அதுக்கப்புறமா அது பெரிய ஆலமரமாக ஆக்க வேண்டிய பொறுப்பு இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் இருக்குதுன்றதை மறக்காதீங்க. நீங்கள் ஆறு வயசு ஆனாலும் குழந்தைங்க தான், அறுபது வயசு ஆனாலும் சாயப்பாவுக்கு குழந்தைங்க தான். அதை மறக்காதீங்க. ஏன்னா குழந்தைங்க என்னைக்கோ எப்பையும் நல்ல விஷயத்தை எந்த சந்தேகமும் இல்லாமல் ஏற்றுப்பாங்க. வளர்ந்த மனிதர்களுக்கு தான் பிரச்சனைகள், குழந்தைங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. குழந்தைங்களோட மனசு என்றைக்கும் கள்ளம் கபடம் இல்லாத வெள்ளை மனசுன்னு சொல்லுவாங்க. இன்ஸ்டாகிராமில் நம்ம அன்பே சாயில் இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராமில் சில குழந்தைங்களுடைய வீடியோஸை நான் தினமும் காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பார்ப்பேன். மனசில் அவ்வளோ பெரிய ஒரு ஆனந்தம். கடவுளை பார்த்து தரிசிச்சா கூட அந்த ஆனந்தம் வருமா வராதா அப்படின்றது எனக்கு சந்தேகமே. அந்த அளவுக்கு குழந்தைங்க வந்து கடவுளுடைய மறு உருவமாக மறு பிரதிபலிப்பாக இருக்காங்க.
ஷீரடியில் போய் சாய்பாபா தரிசனம் பண்ணுறதை விட குழந்தைங்க கிட்ட தினமும் காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த குழந்தைங்களை பார்த்தாவே நாம் அந்த நாளை ரொம்ப சிறப்பான நாட்களாக நாம் கொண்டு வந்துடலான்றது தான் என்னுடைய ஒரு ஆழமான நம்பிக்கை, ஆழமான கருத்து. அதனால் எப்பயுமே குழந்தைங்க மாதிரி நாம் இருப்போம். மற்றவங்களுக்கு நம்ம பெரிய ஆட்களாக இருக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் உள்ளத்தில் சாய்பாவோட குழந்தையாக நாம் இருப்போம். அவருக்கு மட்டுமே நாம் பணிஞ்சு நிற்போம். அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் செய்வோம். வாழ்க்கையில் நாம் பயனடையணும். சரி, இந்த இன்பம் என்ன, துன்பம் என்ன, இது நம்மளுடைய செயல்கள் மூலமாக தான் அது வந்து நமக்கு வருது. இதான் உண்மையான வார்த்தைகள். இதில் யாருக்காவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நாம் என்ன செஞ்சோமோ அதனுடைய பிரதிபலிப்பு தான். திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், இதை நீங்கள் உங்கள் மனசில் ஆழமாக விதைக்கணும். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இன்று என்ன செய்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கர்மாவாக முளைக்குது. இது நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னமும் நிறைய பேர் விதின்றாங்க, செய்வினன்றாங்க, பில்லின்றாங்க, சூனியன்றாங்க, ஆவின்றாங்க, பேயின்றாங்க. இதை எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா எனக்கு உலகமே சுடுகாடாக இருக்கும். யாரும் கோயிலுக்கு போக மாட்டாங்க, சாமியை கும்பிட மாட்டாங்க. எனக்கு ஒருத்தவனை அழிக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த விஷயத்தை பயன்படுத்தி அவனை அழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி நமக்கு பிடிக்காதவர்களும் நம்மளை அழிக்கணும் அப்படின்னா அதையே தான் பயன்படுத்துவாங்க. ஸோ இது வந்து ஒரு விதமான கட்டுக்கதை. இது யார் ஆழமாக நம்புகிறாங்களோ அவங்க அந்த கதையில் ஊர்னதால அவங்களுக்கு அத்தனை விஷயங்கள் நடக்குது. பில்லிய சூனியத்தால் நடக்குதா அப்படின்னா கண்டிப்பாக நடக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். அது பில்லி சூனியம் வச்சதால இல்லை, பில்லி சூனியம் வைத்ததால் உங்கள் மனசில் ஏற்பட்ட பயத்தின் அடிப்படையின் காரணமாக உங்கள் மனமும் உங்கள் புத்தியும் அத்தனையும் செயலிழந்து போனதால உங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் சேர்ந்துச்சு. இதான் உண்மை. இதை தாண்டின எதுவுமே இல்லை. இப்போ நம்மளுடைய எதிரி நாடுன்னு ஏதோ ஒன்று ரெண்டு நாடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நாட்டை அழிக்கணும்னா இங்கே அத்தனை பேரும் அவங்களுக்கு பில்லி சூனியத்தை வச்சிடலாமா? வச்சு அழிஞ்சு போயிடுமா? அப்படி பார்த்தா இந்தியா வந்து எல்லாருக்குமே ஒரு வைத்தறிச்சலை கொடுக்குது. நாம் இவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சியை நம்ம அடைஞ்சிருக்கோம், அதுவும் இவ்வளோ பெரிய மக்கள் தொகையில், நல்லா புரிஞ்சுக்கணும், எவ்வளோ பெரிய மக்கள் தொகையில் இவ்வளோ பெரிய வளர்ச்சியை நாம் அடைஞ்சிருக்கோன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்.
அமெரிக்கா நாட்டோடைய மக்கள் தொகை நம்ம நாட்டோட மக்கள் தொகையை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒருவேளை அமெரிக்கா நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை அளவில் இந்தியாவில் அந்த மக்கள் தொகை இருந்துச்சுன்னா நம்ம பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு வ வளர்ச்சி அடைஞ்சிருப்போம் ஷூரா. அப்போது அமெரிக்காக்காரவங்க நம்ம நாட்டு மேலே ஒரு பொறாமை இருந்தது அப்படின்னா அவங்க இந்த பில்லி சூனியம் வச்சு இந்த நாட்டையே அவங்க அழித்து இந்த நாட்டையே அவங்க தன்வசம் வச்சிருக்க தெரியாதா என்ன? அப்போது இது வந்து ஒரு விதமான பேத்தல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விதமான ஒரு மூட ஒரு விதமான இல்லை, முழு அளவில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கை. அப்போ இது மூலமாக துன்பங்கள் வருதா? ஏன்னா ஒவ்வொரு பாயிண்ட்டும் இங்கே நம்ம அலசணும். இது மூலமாக உனக்கு துன்பங்கள் வருதா அப்படின்னா இது உண்மையாக இருந்தால் ஓகே வருதுன்னு அதுக்கு தகுந்த மாதிரி யோசிக்கலாம். ஆனால் இது உண்மை இல்லை, இது வந்து ஒரு பொய்யான செய்தி. அந்த பொய்யானதை உண்மைன்னு நம்புகிறோம். ஒரு விஷயம் சொல்கிறேன், உண்மைக்கு கவர்ச்சி இல்லை, பொய்க்கு தான் கவர்ச்சி அதிகம். உண்மைக்கு எந்த விதமான அட்ராக்ஷன்ஸ் கிடையாது, போலிக்கு தான் அட்ராக்ஷன் இருக்கு. அதே மாதிரி எந்த சக்தி வாய்ந்ததும் அட்ராக்ஷனாக இருக்காது, போலியான இருக்கக்கூடியது தான் சக்தி வாய்ந்ததாக இருக்க இருக்கும். அது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு டக்குன்னு பழைய சோறு தான் ஞாபகம் வருது. பழைய சோறு பெருசாக அட்ராக்ட் பண்ணுறதில்ல யாரையும். வேறு என்ன அட்ராக்ட் பண்ணுதுன்னா கலர்ஃபுல்லான ஃபுட்டு. கலர்ஃபுல்லான ஃபுட்டு. இப்போ வந்து ஒரு கடைக்கு போனால் பரோட்டா ப்ளஸ் அவங்க கொடுக்குற பரோட்டா ஒரு கலர், அவங்க கொடுக்குற குழம்பு ஒரு கலர், சம் கிரேவிஸ் ஒரு கலர், விதவிதமான கலர்ஸ், அது மூலமாக எழக்கூடிய வாசனைகள். அப்போ பாருங்க, ஒரு போலியான ஃபுட்டு, சத்து இல்லாத ஃபுட்டு, அது எவ்வளோ அட்ராக்ட் பண்ணுது. ஆனால் சத்தான ஃபுட்டு எங்கேயாவது உங்களை அட்ராக்ட் பண்ணுதா? பழைய சோறு வெறும் தண்ணியும் சாதமும் இருக்கும், வெறும் வெள்ளையாக இருக்கும். வேறு ஏதாவது இருக்குது? அதிகபட்சமாக ஊறுகாய் தொட்டு சாப்பிடலாம், இல்லை மிளகா தொட்டு, I think ஏதோ ஒரு மிளகா ஒன்று இருக்கே, வறுத்த மிளகா, சரி தெரியல ஞாபகம் வரல எனக்கு, அந்த மிளகா சாப்பிடலாம், சாரி மோர் மிளகா சாப்பிடலாம், இல்லை வெங்காயம் சாப்பிடலாம். இதுதான் இதனோட காம்போ. இதை நல்லா யோசிச்சு பாருங்க, இது அட்ராக்ட் பண்ணுதா இல்லை பரோட்டா வித் சாண்ட்விச் ஐட்டம்ஸு இது மாதிரி இந்த விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுதான்றதை நீங்கள் மனக்கண்ணு முன்னாடி யோசிச்சு பாருங்கள்.
கோதுமை மாவுன்றது போஸ்டருக்கு ஒட்டக்கூடிய ஒரு பேஸ்ட், அதை தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதை சாப்பிட்றதால வரக்கூடிய பிரச்சனைகள் பெரிய அளவில் இருக்குது. ஆனால் பழைய சோறுல கிடைக்கக்கூடிய சத்து மிகப்பெரிய விஷயங்கள். அப்போ எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இவ்வளோ தூரம் டீட்டெயிலாக பேசுகிறேன்னா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நாம் பொய்யை உண்மையாக நம்புகிறோம், உண்மையை பொய்யா நம்புகிறோம். அதனால் வாழ்க்கையில் ரெண்டு விதமான விளைவுகளை நம்ம சந்திக்கிறோம். அது ஒன்று இன்பம், ஒன்று ஒன்று துன்பம். ஒன்று மகிழ்ச்சி, இன்னொன்று சோகம். உனக்கு இன்னைக்கு ஒரு விஷயம் செய்கிறதால உனக்கு அது சந்தோஷம் கிடைக்குது, அதனால நீ செய்கிற. ஆனால் செஞ்சதால அந்த சந்தோஷம் போனதுக்கப்புறம் அது தொடர்ந்து துக்கத்தில் போய் மாறுது. நீ பத்து நாள் சிரிக்கிற அப்படின்னா நூறு நாள் உட்காந்து அழுவுற. அப்போ இந்த நூறு நாள் அழுவுறது உனக்கு முக்கியமா, இல்லை பத்தே பத்து நாள் நீ சிரிக்கிறது முக்கியமா? இந்த கணக்கு எது சரியோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்கணுமே தவிர தப்பான கணக்கை எடுத்துட்டா வாழ்க்கையும் தப்பாக தானே போகும். அப்போ இன்பமும் துன்பமும் அடுத்தவங்களோட பில்லி சூனியம் வைக்கிறதால வரலை, திருஷ்டியால் வரலை. நம்ம வீட்டையே வந்து எலுமிச்சம்பழம் கட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலையும், வீட்டுக்கு முன்னாடி, வீட்டுக்கு புன்னா பின்னாடி, இதெல்லாம் அவசியமே இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு இதுகளை நம்பிக்கை வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையை பற்றி பயந்த மனிதர்களாக நாம் இருப்போம். இன்னும் சொல்லணும்னா கோழையான மனிதர்களாக நாம் இருப்போம். அப்போது இனிமே இந்த ஒரு விஷயத்தை நாம் விட்டுடுவோம். பில்லி சூனியத்தால் யாரும் யாரையும் அழிக்க முடியாது. அழிச்சா இந்த உலகம் சுடுகாடாக போகும். இது என்றைக்குமே மனசில் வச்சுக்கோங்க, ஆழமாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சின்ன சந்தேகங்கள் கூட நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற யாருக்கும் ஏற்படக்கூடாது. சொல்லுவாங்கல்ல, இன்பமும் துன்பமும் பிறர் தர வாரா. இன்பமும் துன்பமும் மற்றவங்களால உனக்கு வரலை, உன்னால தான் நீ அதை உருவாக்குற. உன்னால உருவாக்குற விஷயத்தை நீ என்னைக்கு ஏத்துக்கிறியோ அன்னைக்கு உன்னோட பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை நிச்சயமா சாயப்பா கொடுப்பாரு.
இல்லைன்னா தீர்வுகளே இல்லாத வாழ்க்கையை தாங்க கடைசி வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும். எப்படா முடியும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கீங்களே, என்னைக்காவது உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் முடிஞ்சிருக்கா? காத்துக்கிட்டு இருப்பதால முடிஞ்சிருக்கா? முடியாது. நம்பிக்கையை இழந்ததால முடிஞ்சிருக்கா? முடியாது. வெறுப்பினால உங்க பிரச்சனை முடிஞ்சிருக்கா? முடியாது. அப்ப என்ன செஞ்சா பிரச்சனைகள் முடியும்? இந்த காரணத்துக்கு, இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்கு காரணம் நான் ஒருத்தனால மட்டும்ன்ற ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அன்னைக்கு உங்க வாழ்க்கையில நம்பிக்கை பிறக்கும். பத்து பேர் உங்களை வந்து ஏமாத்திட்டாங்க, கை விட்டுட்டாங்க அப்படின்னா, ஒன்று நீங்கள் அதுக்கப்புறம் வாழ முடியும், இல்லை வாழ முடியாது. ஆனால் இங்கே பலருக்கு என்ன பிரச்சனைனா, வாழ முடியாதுன்றதை தீர்க்கமாக தீர்மானமாக நம்பிட்டாங்க, அதனால் வாழ முடியாமலே போயிட்டாங்க. இன்னும் சில பேர் என்ன நீ ஏமாத்திட்டுல உன் முன்னாடி வாழ்ந்து காட்டுறேன் பாருன்னு சொல்லி வாழ்ந்து சாதிக்கிறாங்க. இன்னும் சில பேர் அத்தனை தப்புக்கு நான் தான் காரணம், நான் யாரையும் காரணம் சொல்லலை, என் வேலை, என் திறமை, என் கடவுள், எனக்கு கிடைச்ச ஆசீர்வாதத்தை, எனக்கு கிடைச்ச பலத்தை நான் சரி பண்ணி வாழ்க்கையில் சாதிக்க போகிறேன் அப்படின்னு போகிறாங்க. மொத்தம் மூணு விதமான மனிதர்கள். ஒன்று, நான் சொன்ன மாதிரி வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு ஏமாந்தவங்க, இவங்க பலர். ஒரு நூறு பேர் இங்கே இருக்காங்கன்னா அறுபது பேர் இப்படி தான் இருக்காங்க. அடுத்தது, நீ என்னை ஏமாத்திட்ட, எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட, எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்ட, உன் முன்னாடி வாழ்ந்து காட்டுறான் பாருன்னு சொல்கிறவங்க இருபது சதவீதம் பேர். அறுபது சாரி முப்பது சதவீதம் பேர். அறுபது ப்ளஸ் முப்பது தொண்ணூறு. மீதி பத்து சதவீதம் பேர் தான் உண்மையான மனிதர்கள் நான் சொல்லணும்னா. ஏன்னா நீ இவனை ப்ரூஃப் பண்ணுற, இவன் ஒருத்தன் உனக்கு துன்பத்தை கொடுத்தான்றதுக்காக இவன் முன்னாடி வாழணும், நான் பெருசாக ஆகணும், ப்ரூஃப் பண்ணணுன்றதுக்காக இந்த பிறவி நீ எடுக்கலை. நீ அதை மறந்து நீ அவனுக்காக ஏன் வேலை பார்த்துட்டு இருக்க? அவனை கவனிக்கிறது உன் வேலை கிடையாது, உன்னை கவனிக்கிறது தான் உன் வேலை. ஒன்று, அவனை நீ ஜெயிச்சுட்டு வந்துட்ட, இதனால உனக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கும்னு நினைக்காத. இன்னொருத்தவனை உசுப்பேத்துவான், மறுபடியும் அவனுக்காக நீ மறுபடியும் அந்த வேஷத்தை கட்டணும்.
நான் யாருன்னு தெரியுமா? ஏற்கனவே என்ன ஒருத்தன் இப்படி தான் செஞ்சான், அவன் முன்னாடி அவன் தலை குனிவு தலை குனிகிற அளவுக்கு நான் வாழ்ந்தேன். இப்போ நீயும் சொல்லிட்டல, உன்னுடைய தலை குனிவை நான் ஏற்படுத்துவேன் என்னுடைய வெற்றியின் மூலமாக. அப்போ நம்ம யாருக்கு ஓடுறோம்? நமக்கு ஓடுறோமா? இல்லை நமக்கு கஷ்டத்தை கொடுத்தவனுக்கு நாம் ஓடுறோமா? அப்போ இந்த பத்து சதவீதம் இந்த பிறவி கடவுள் கொடுத்தது. என் வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய பெரிய சக்தியாக நான் இருக்கேன். என் வாழ்க்கையை எப்படி மாற்றணுன்ற பக்குவமும் டெக்னிக்ஸும் எனக்கு தெரியும். என் கூட கடவுள் இருக்காரு. அத்தனை துன்பத்திற்கு காரணம் நான் தான். வேற எந்த ஒரு மூட நம்பிக்கைக்கு பின்னாடி நான் ஓடலை. என்னோட அறிவை பயன்படுத்துகிறேன், கடவுளை தேடுறேன், என்ன தேடுறேன், என்ன செய்யணுன்றதை நான் யோசிக்கிறேன், அதை மட்டும் செய்கிறேன். செய்யக்கூடாததை யோசிக்கிறது இல்லை, அதை பற்றி கவலைப்படுறதில்லை. எனக்கு பின்னாடி முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடிய மனிதர்களை பற்றி ஒரு நாள் கூட ஒரு நொடி கூட நான் கவலைப்படலை அப்படின்னு கெத்தாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த பத்து சதவீதம் பேர் அவங்களுக்கு வாழ்க்கையில் காலம் பூரா எந்த கஷ்டமும் எந்த கவலைகளும் எந்த தொல்லைகளும் இல்லாமல் இருக்கும். இந்த ஆடியோவோட ஆரம்பத்திலே நான் சொன்னேன், இன்பமாக நிரந்தரமாக வாழ்வது எப்படின்னா நீங்கள் அந்த பத்து சதவீத மக்களோட நீங்கள் ஐக்கியமாக்குங்க. அன்பே சாயில நூறு சதவீதம்னா அந்த நூறு சதவீதமும் எப்படி இருக்கணும்? உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த பத்து சதவீத மக்களோட நீங்கள் ஜாயின் பண்ணணும். கணவர் சரியில்லை, மனைவி சரியில்லை, மாமனார் சரியில்லை, மாமியார் சரியில்லை, நண்பன் சரியில்லை. ஏன் சரியில்லைன்னா உங்களுடைய விளைவுகள் மூலமாக தான் இந்த மாதிரியான மக்கள் உங்களை வந்து சேர்ந்தாங்க. கர்மாக்கள் அடிப்படையில் தான் இந்த மக்கள் உங்கள் கூட கை கோர்த்தாங்க. அப்போ இந்த கர்மாக்களை உருவாக்கினது கடவுள் இல்லைங்க, உங்கள் செயல். நீங்கள் தான் இதுக்கு முழு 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 காரணகர்த்தா. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லா விஷயத்தையும் நீங்கள் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் எனக்கும் பல பல இடத்துல அடி சறுக்கிக்கிட்டு தான் இருக்கும். ஒரு சாய்ராம் கேட்டாங்க, அண்ணா நீங்கள் சாயப்பா கிட்ட வந்ததுக்கப்புறம் செமையாக இருக்கீங்கல்ல? ஆமாம், செமையாக தான் இருக்க. அப்போ உங்களுக்கு கஷ்டங்களே வரலையா, வழியே இல்லையானா? கஷ்டங்களும் வலிகளும் இல்லைன்னா வாழ்க்கை எப்படி? அப்போ கஷ்டங்களும் வலிகளும் இருக்கு. இல்லைன்னு சொன்னால் நான் பைத்தியக்காரன், இல்லை இல்லைன்னு சொன்னால் நான் வந்து உங்களை விட பெரிய ஆளை காட்டிப்பதற்காக இதை பண்ணுறேன்னு அர்த்தம். கஷ்டங்களும் வலிகளும் இருக்கு இருக்கு இருக்கு. நம்ம சுற்றி நடக்கக்கூடிய சம்பவங்கள் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கவே வேண்டாம்.
அதே மாதிரி எப்பயுமே துன்பமாக இருக்குன்னு நினைக்கவும் வேண்டாம். சில விஷயத்த ஒரு அடியில் எடுத்து வைக்கலாம், சில விஷயத்த நூறு அடியில் எடுத்து வைக்கலாம், சில இடத்த லட்சம் அடி எடுத்து வச்சாலும் அது கிடைக்காமலும் இருக்கலாம். ஒரு அடி எடுத்து வச்சு கிடைக்கும் போது சந்தோஷம், நூறு அடியில் சந்தோஷம். எத்தனை அடி எடுத்து வச்சாலும் அது நமக்கு கிடைக்கலன்னா அந்த இடத்துல மனசு உடஞ்சிடக்கூடாது. அதுதான் நான் இப்போ வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். கிடைக்கலன்றதுக்காக ஏங்கலை, கிடைச்சதுன்றதுக்காக தலையில் வச்சு ஆடவும் இல்லை. எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான், ஒரு கண்ணு இன்பம்னா ஒரு கண்ணு துன்பம். ரெண்டும் இருந்தால் தான் வாழ்க்கையில் நல்லது நடக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. துன்பங்களும் தோல்விகளும் தான் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அனுபவங்கள். அதை ஏற்றுக்கக்கூடிய மனசு வந்துருச்சுன்னா நீங்கள் அதை ஜெயிப்பதற்கான வழிகளை உங்கள் மனசு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டுன்னு இருக்குதுன்னு அர்த்தம். அதை ஏற்றுக்க மாட்டேன், இந்த தோல்விகள் என் வாழ்க்கையில் பெரிய அளவில் குறுக்கீடாக இருக்குதுன்னு அதை பார்த்து பயந்து ஓடுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இன்னமும் நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிக்கலைன்னு அர்த்தம். இதை வச்சே நீங்கள் கண்டுபிடிக்கலாம் உங்கள் மனது எப்படிப்பட்டது, உங்கள் புத்தி எப்படிப்பட்டது, உங்கள் எண்ணங்கள் எப்படிப்பட்டது, உங்கள் செயல்கள் எப்படிப்பட்டதா இனி எதிர்காலத்தில் இருக்கும். இதை எல்லாத்தையும் நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு ஃபோக்கஸ் பண்ணலாம். எப்பயும் சொல்கிறேன், வாழ்க்கை வாழ முடியாதுன்றதுக்காக நாம் இங்கே சொல்லலை. வாழ்க்கை வாழ முடியாதுன்னா கடவுள் எதுக்கு? கடவுள் இருக்காரு, நீ வாழ முடியும். ஆனால் எந்த ரூட்டில் நீ போகணும், எந்த ரூட்டில் போகக்கூடாது. ரெண்டு விஷயம் மட்டும் வாழ்க்கையில் என்னைக்கு எப்பயும் புரிஞ்சுக்கோங்க. எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எது நல்லது, எது கெட்டது. ஆனால் இன்னைக்கு உலகத்தோடைய இந்த கொடுமையான உலகம்னு கூட சொல்லலாம். இந்த கொடுமையான உலகத்தில் நல்லது எல்லாம் கெட்டது, கெட்டது எல்லாம் நல்லதுன்னு ஒரு விதமான ஒரு பிம்மத்தை இங்கே ஏற்படுத்தியாச்சு. அதை யாரும் உடைக்கல. அந்த பிம்மத்தை ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஒரு ஒரு தலைமுறையில் வரக்கூடிய குழந்தைங்களும். இதுதான் பிரச்சனை. எதெல்லாம் சரியோ அதெல்லாம் தவறு, எதெல்லாம் தவறோ அதெல்லாம் சரி. இந்த இந்த ஒரு தத்துவத்தை எடுத்து தான் இந்த உலகமே போயிட்டு இருக்குது. Not only India, not only Tamil Nadu, entire வேர்ல்டே இதை மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுது. அதை நோக்கி தான் மிக மோசமான ஒரு பாதையை போய்கிட்டே இருக்காங்க அத்தனை மனிதர்களும்.
இதில் ஜெயிக்கிறவன் சொல்கிறான், தோக்கிறவன் சொல்லலை. தோத்தவன் ஒவ்வொருத்தவனும் குடித்தவன் சாகிற ஸ்டேஜில் இருந்தானா அவன் ஒரு பத்து பேருக்கு அவன் சொன்னான்னு வச்சுக்கோங்க, டேய் நான் குடிச்சேன்டா, அதனால தான்டா செத்தேன், அதனால் குடிக்காதீங்கடா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான்னா ஒவ்வொருத்தனுக்கும் பயம் வரும். ஆனால் நீங்கள் குடிக்கிறது நல்லது. ஈவன் பெண்களும் தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வேர்ல்டில் சொல்கிறேன் ரெடி ஆயிட்டாங்க. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பெண்கள் தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னா டூ தௌசண்ட் தேர்ட்டி த்ரீல, அது இது டுவெண்ட்டி த்ரீனா அடுத்த பத்து வருஷம் ஆச்சுன்னா தேர்ட்டி த்ரீ, அடுத்த பத்து வருஷம் ஃபார்ட்டி ஃபோர். யோசிச்சு பாருங்க, ஆண்களும் பெண்களும் நாளைக்கு குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, பெண்கள் குடிப்பாங்களா, ஒரு பெண் குடிக்குது. ஆனால் இன்னைக்கு குடிக்கிறாங்களா? ஆமாம் குடிக்கிறாங்க. ஏன் குடிக்கிற? ஏய் மாடர்ன் வேர்ல்டையா, நீ என்ன பழைய பஞ்சாங்கமாக இருக்க? உடனே சொன்ன உடனே இவங்களுக்கும் ஐயோ நம்மளை பழைய பஞ்சாங்கம் அப்படின்ற லிஸ்ட்டில் சேர்த்துருவாங்க, நமக்கு மாடர்ன் லைஃப் வாழ்வதற்கு அன்ஃபிட்னு சொல்லி நம்ம ஒதுக்கிடுவாங்க. ஓகே நீ அடிக்கிறியா, எனக்கு ஒரு டம்ளர் ஊற்று, பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை நான் செஞ்சாதான் என்ன நீ அக்செப்ட் பண்ணிப்ப. பார்த்துக்கோங்க, பொய்யெல்லாம் எப்படி உண்மையாக மாறுது, உண்மையெல்லாம் எப்படி பொய்யா மாறுது. ஒன்று சொல்கிற கேட்டுக்கோங்க, இன்னைக்கு நிறைய மனிதர்கள் கடவுளை விட்டுட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் கேட்டால் கடவுள் இருக்காருன்னு சொல்லுவாங்க. தண்ணி அடிக்கிறவனும் சாமி கும்பிட்றான், கொலை பண்ணவனும் சாமி கும்பிட்றான், திருடுறவனும் சாமி கும்பிட்றான், பொய் சாட்சி சொல்றவனும் சாமி கும்பிட்றான். ஆனால் சாமி ஒத்துக்கணுமே, சாமி கொடுக்கணுமே. இவன் கேட்ட வரத்தை சாமி கொடுத்துடும். சத்தியமாக கிடையாதுங்க, சத்தியமாக கிடையாது. சாமி வச்சு செய்யும். உனக்கு வாழ்க்கையில் இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, நீ என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. நீ பண்ண பாவத்துக்கு நீ தான் இதெல்லாம் அனுபவிக்கணும். அப்போ தான் நம்ம சொல்லுவோம், கடவுளே என்னை காப்பாற்று, என்னை ஏன் இப்படி வந்து கஷ்டப்படுத்துகிற? இப்போ கடவுள் வந்து இவங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டது இவங்க, இவங்க இவங்களையும் அழிச்சுக்கிட்டாங்க, இவங்க கூட இருக்கிறவங்களையும் அழிச்சாங்க. ஆனால் இப்போ கடவுள் என்ன கஷ்டப்படுத்தியிருக்காரு, கடவுளுக்கு கருணை இல்லை, கடவுளுக்கு கண்ணு இல்லை, இன்னும் என்னென்னலாம் கடவுளுக்கு இல்லை இல்லைன்னு சொல்கிறவங்களோ அதிகரிச்சுட்டே போகிறாங்க. ஏன்னா இவங்க கடவுள்கிட்ட இருந்து வெளியில் வந்ததால் வந்த விளைவுகள் இவை அனைத்தும்.
அதனால தான் நம்ம அன்பே சாயில என்னுடைய ஒவ்வொரு அனுபவத்தையும் இங்கே ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்கிறோம். நான் குடிக்கிறது இல்லை, ஆனால் குடிக்கிறவங்களோட வாழ்க்கை எப்படி முடிஞ்சது, எப்படி ஆரம்பிச்சதுன்னு தெரியும். உண்மையிலே சொல்லணும்னா ஒரு பெண் என்கிட்ட சொல்கிறாங்க, அண்ணா நான் வந்து என்னோடய வீட்டுக்காரர் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனு, நான் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு கேர்ளு. நான் இவங்களை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இவங்க சில பார்ட்டிஸ்க்கெலாம் என்னை கூட்டு போவாங்க. கூட்டு போகும்போது என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, இதை வந்து நீ ட்ரிங்க் பண்ணாதான், பண்ணலன்னா என்னை அசிங்கப்படுத்துவாங்கன்னு சொல்லி எனக்கு வீட்டிலேயே நிறைய ட்ரைனிங் கொடுத்து கொடுத்து எனக்கு ட்ரிங்க் ட்ரிங்க்ஸ் இல்லைன்னா என் வாழ்க்கையிலே இல்லைன்ற நிலைக்கு நான் வந்துட்டேன். என் குழந்தைங்களை பார்த்துக்க முடியல, என்னோடய கரியர் காலி, ஒரு அடிமையாகிட்டேன். எனக்கு இதிலிருந்து எனக்கு ரிலீஃப் ரிலீஃப் கிடைக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஏன் இந்த மாடர்ன் ட்ரெண்டு உங்களை காப்பாற்றலை அப்படின்னா, இந்த மாடர்ன் ட்ரெண்டுன்றதே ஒரு போலி, ஒரு ஆபத்து, ஒரு சுடுகாடு. என்ன சொல்லணும்னா இட்ஸ் சுடுகாடு. நீங்கள் மாடர்னாக இருக்கிறத எதை வச்சு, அதுக்கு நீங்கள் என்ன சேர்க்குறீங்கன்றது முக்கியம். ஒரு சாப்பாடு சாப்பிட்றோன்னா அந்த சாப்பாடோட தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டா உடம்புக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் தன்மையே தெரியாமல் நம்ம கொட்டிக்கிட்டோம் அப்படின்னா அத்தனையும் பிரச்சனை. அதே மாதிரி இந்த மாடர்ன் என்ன சொல்லுது உனக்கு? தண்ணி அடிக்க சொல்லுதா? குடல் வெந்துடும், குடல் வெந்துடும். உள்ளுக்குள்ளே இருக்கிற லிவரு காலி. லிவர் போயிடுச்சுன்னா அத்தனையும் போச்சு. ஹார்ட் அட்டாக், பிபி, கிட்னி அத்தனையும் போயிடுச்சு. அடுத்தது அறுபது எழுபது எந்த மனுஷனோட உதவியும் இல்லாமல் உன்னால் வாழ முடியாது. உக்காந்தே தான் அத்தனையும் போகணும். சாப்பிட்றதும் சாப்பிட்டதை வெளியேற்றுறதற்கும் உக்காந்துக்கிட்டே தான் போகணும். இதுவும் மாடர்ன் லைஃப் உனக்கு கற்றுக் கொடுக்குதுன்னா அப்புறம் எதுக்கு அந்த கேடுகட்ட மாடர்ன் லைஃப்? தூக்கி போட்டுடலாமே, போட்டுடலாம்ல, அவசியம் இல்லைல்ல. அறுபதை தாண்டியும் கெத்தா கம்பீரமாக இருக்கிறியா? அதுக்கு என்ன தேவை? கடவுளுடைய அனுக்கிரகம் வேணும். நீ நல்லதை செஞ்சாதான் கடவுள் உன் கூட இருப்பார். நீ கெட்டதை செஞ்சால் கடவுள் எப்படி உன் கூட இருப்பார்? நீ வேணா காட்டிக்கலாம் கடவுள் என் கூட இருக்காருன்னு. நீ இருந்தால் பத்தாது, அவரும் உன் கூட இருக்கணும். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாதான் வாழ்க்கை வாழ முடியும். இதை புரியாத வாழ்க்கையில் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அப்போ அந்த பத்து சதவீத மக்களாக நீங்கள் வாழணும். வாழ்ந்துக்கிட்டாதான் உங்களால் இன்பத்தை கடைசி வரைக்கும் நிம்மதியாக வாழ முடியும். கடவுளுக்கு பிடிச்ச விஷயத்தை செஞ்சாவே அத்தனை விஷயங்களும் நல்லதே நடக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் மூலமாக உங்கள் குடும்பத்துக்கும் அந்த குடும்பம் அடுத்தடுத்த தலைமுறைக்கும் அது மிகப்பெரிய ஒரு பொற்காலமாக அமையுன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.